ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக நரலை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலப்புரட்சி சக்கரத்தின் முதல் இடம், மேடான வீடு, ஆளுமை, அதிகாரம், தன்னம்பிக்கை உடையவர்கள். தான் செய்கிறத மற்றவங்க ஏற்றுக்கணும்னு நினைப்பாங்க. பொதுவாக மேசராசி நேயர்கள் வந்து ஆளுமைக்கு சொந்தக்காரர்கள், வேலை வாங்குறதுல கெட்டிக்காரங்க, பொறுப்புக்கு பெயர் பெற்றவர்கள். எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் பொறுப்பாக இருந்து செய்வாங்க. ரைட்டு. மேசராசியின் அருமை பெருமையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போதைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போதைக்கு பார்த்தோம்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, மூணாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல சுக்கிரன் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம், அதாவது சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது மிக சிறப்பு தான். 2 7 கூட நாலாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் நல்லா இருப்பீங்க, பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், கணவன் மனைவி இணக்கம் இருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தில் ஒத்துமையாக இருப்பீங்க. ஒவ்வொருத்தரோட சிந்தனையும் கரெக்டாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் கேது, இது நான் சரியில்லை. பஞ்சமாதிபதி வந்து கேது பிடிக்க போகிறாரு அடுத்து வருகின்ற நாட்களில். ஒரு கிரகணம் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை மையப்படுத்தி ரெண்டு கிரகணம் நடக்கு, ஒரு சந்திர கிரகணம், ஒரு சூரிய கிரகணம். சரியா நேர்களே? ஒன்று வந்து ஆவணி பௌர்ணமி, அதுக்கடுத்து வந்து புரட்டாசி அமாவாசை விட்டு நடக்கும். வருகிற 7ஆம் தேதி ஒரு சந்திர கிரகணம் நடக்கு, ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும். அதை பற்றியும் தகவலும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மேச ராசிக்கு அட் பர்சன்ட் எப்படி இருக்குது சாதக பாதங்களை சொல்கிறேன். அதுபோக ஒரு நல்ல உறவு ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு வராரு, அவர் வந்து இருக்கிற கஷ்டத்தெல்லாம் தீர்க்கிறாரு. அவர் யாருன்னு அவரை பற்றி சொல்கிறேன். அனைவரும் லைக் பண்ணுங்கள். ஓகே நேயர்களே, கிருத்திகை, அசுபதி, பரணி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் கேது, 28ஆம் தேதிக்கு மேலே புதன் வராரு. நல்ல அமைப்பு. புதன் சிம்மத்துக்கு வந்து அதிநட்பு பெறுவார், சூரியன் கூட சேர்ந்து நல்ல நிலைமையில் இருப்பார், சிங்கப்பெருமாளாக இருப்பார். புதன் வந்து பெருமாளோட அம்சம், சிங்கத்துக்கு வர்றதுனால ஒரு சிங்கப்பெருமாளாக இருப்பார், நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். அந்த லட்சுமி நாராயணனோட யோகம் வந்து அஞ்சாம் இடத்துக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானம் வலுக்குது. அடுத்து புதன் நல்ல நிலைமைக்கு போகிறார், ஆறாம் இடத்துக்கு போய் உச்சம் அடைவார், நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்து ஏழாம் இடத்துக்கு குரு பார்வைக்கு வருவார். 8ல் இருக்கிற புதன் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பார். அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வைக்கு போவார். 10ஆம் இடத்துக்கு வந்து நாலாம் இடத்தை பார்ப்பார். 11ஆம் இடத்துல வந்து குரு ராகுவோட சேர்ந்து ராகு சுபத்துவப்படுத்துவார். ஸோ புதன் அடுத்து வருகிற பங்குனி மாதம் வரைக்கும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இன்னும் 9 மாதத்துக்கு புதனால் நல்ல பலன்கள் இருக்குது. புதன் ராசிக்கு 3 6 கூடவன் தான். மேச ராசிக்கு ஒன்றும் பெருசாக வாரி வழங்க மாட்டார். ஆனால் தைரியத்தை கொடுப்பார், சமய புத்தியை கொடுப்பார், புத்திசாலித்தனத்தை கொடுப்பார், விவேகத்தை கொடுப்பார். வீரத்தை கொடுக்குறாரு இல்லையோ, விவேகத்தை கொடுப்பார், சாதுரியத்தை கொடுப்பார், பேச்சுவார்த்தையை கொடுப்பார், வியாபாரத்தை கொடுப்பார், வியாபார நுணுக்கங்களை கொடுப்பார், நுட்பத்தை கொடுப்பார், அறிவை கொடுப்பார், சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ள அமைப்பை கொடுப்பார், கணக்கு வழக்கெல்லாம் கெட்டிக்காரத்தனத்தை கொடுப்பார், அக்கௌண்டன்சியை கொடுப்பார், ஆடிட்டிங், எடிட்டிங் எல்லாத்தையும் கொடுப்பார். ஒரு மனிதன் வந்து பிஸ்னஸ் ரீதியாக செய்கிற டாக்குமெண்டேஷன் வேலைக்கு எல்லாத்துக்குமே புதன் தான். வேலை பார்க்குறது முக்கியம் கிடையாது, சம்பாதிக்கிறது முக்கியம் கிடையாது. சம்பாதித்த பணத்தை அக்கௌண்டபிள் பண்ணணும். சேமித்து வச்சு அதை வரவு செலவு பார்க்குறது தான் கெட்டிக்காரத்தனம். இதுக்கெல்லாம் புதன் தான். சரியா நேரில் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வந்து புதன் வந்து பெரிய பங்களிப்பை கொடுக்குறாரு. ஸோ ஜனன ஜாதகத்தில் புதன் வளர்த்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஜனன ஜாதகத்தில் புதன் வளர்த்தாருன்னா எப்படி சார் பார்க்கணும்னா உங்கள் ராசி கட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்கள் ராசி கட்டத்துக்கு லக்கணம் ராசிக்கு வந்து புதன் மறையாமல் இருக்கணும். லக்கண ராசிக்கு புதன் வந்து 6, 8, 12 மறையக்கூடாது. சரியா? 8ஆம் இடத்துல இருந்தால் கூட 2ஆம் இடத்தை பார்ப்பார். தனித்த புதனாக இருக்க வேண்டும். புதன் தனித்து பிறந்தவர்கள் வந்து யோக்கியவான்கள், யோகவான்கள், அதிர்ஷ்டவான்கள். புதன் தனித்து ஜாதகத்தில் இருக்கிறாருன்னா அவர் எந்த கட்டத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். மீனத்தில் இருந்தால் நீசம் அடைவார். மீனத்தில் நீச பங்கு அடையாமல் வெறும் நீசம் அடைஞ்சிருந்தாருன்னா படிச்சிருக்க மாட்டானுங்க, உயர்கல்வி போக முடியாது. ஆரம்ப கல்வியே தறிக்கணத்தான் போட்டிருப்பானுங்க, சரியாக போயிருக்க மாட்டானுங்க, கணக்கு வழக்கு சுத்தமாக வராது. ஸோ புதன் வந்து நீசம் அடையாமல் இருக்கணும். புதன் பொதுவாக ராசி கட்டத்தில் உங்கள் ராசி கட்டத்தில் ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், கும்பம் இந்த இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களை? இதெல்லாம் அவருக்கு வந்து பிடித்த வீடு. ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு பலன்கள் நல்ல பலன்கள் கொடுப்பார். அது அந்த புதன் வந்து பெருமாளோட அம்சமாக இருக்கிறார். கணக்கன், தூதன், தேர்ப்பாகன், பச்சைமால், அறிவன் இப்படின்னு நிறைய அவருக்கு புனைப்பேர் இருக்குது. அப்பேற்பட்ட புதன் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு 28ஆம் தேதி வராரு. நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அந்த கிரகணத்தை வந்து அவர் வந்து நியூட்ரல் பண்ணுறாரு. சூரியன் உங்கள் ராசிக்கு ரொம்ப முக்கியமானவர், பஞ்சமாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர், மேச ராசியில் உச்சமடைகிறவர். உங்களுக்கு வந்து செவ்வாயை காட்டிலும் அதிக பலனை கொடுக்குறவர் வந்து சூரியன் தான். அதனால் மேசராசினியர்கள் சூரிய வழிபாடு பண்ணுங்கள். இந்த ஆவணி மாதம் முழுக்க சூரிய வழிபாடு பண்ணுறது மிகச் சிறப்பை தரும். 5ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. புத ஆதித்ய யோகமும் இருக்குது. அதுபோல் கேது கூட சேர்ந்து என்ன பண்ணுவார்னா, கேது வந்து புதனை வந்து இது பண்ணுவார், அமுக்குவார் போட்டு. சரியா? அதனால் கொஞ்சம் கணக்கு வழக்கு விஷயத்தில் கவனமாக இருங்க. அக்கௌண்டன்ஸு, ஃபைலிங் பண்ணுறது, அப்புறம் வந்து மெயில் அனுப்புறது, சிஸ்டத்தில் சேவ் பண்ணுறது, இது மாதிரி சில ஜாப் ஒர்க் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மறதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்க புதன் வந்து ஒரு ஆடம்பரத்தை கொடுப்பார். ஆள் கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பீங்க, நல்ல ட்ரெஸ் கோட்லாம் நல்லபடியாக போட்டுக்கிறவங்க. சாஸ்திரங்கள் படித்தவர்கள் நல்லா இருக்கும். வான சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், மற்றபடி சாஸ்திர சமுதாயத்தில் இருக்க நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. புத்திர சித்தி நல்லா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருப்பினும் 5ஆம் இடத்துல கேது இருக்கனால பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகளும் இருந்திருக்கும். சரி, அதெல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க. இப்போ பரவாயில்ல, 5 கூட ஆட்சிப்பட்டு இருக்கிறாரு. இருப்பினும் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க, கான்ட்ரவர்ஷன் ஆகாதீங்க. பிள்ளைகள் என்ன சொன்னாலும் சரி சரின்னு போங்க. ஆனால் புத்திர ஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து மேசராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், செலவுகள் இருக்கும். சரியா? பணம் செலவு போனாலுமே மனதால் சில பிரச்சனைகள் இருக்கும், அனுசரித்து போங்க. அதுக்கும் தாய்க்கும் தாய் மாமனுக்கும் தோஷம் காட்டும் இந்த காலகட்டத்தில். சரியா நேயர்களே? அதனால் 5ஆம் இடத்துல இருக்கிற புதனுடைய வலிமை பெறணும்னா சிங்கப்பெருமாளை கும்பிடணும். வீட்டில் வந்து narasimha பெருமாள் படத்தை வாங்கி கும்பிடலாம். லட்சுமி நரசிம்மர் அந்த படத்தை நான் அனுப்புகிறேன். அந்த படத்தை வந்து நீங்கள் வந்து புதனுடைய நட்சத்திரம் வர அன்றைக்கி வீட்டில் கும்பிடலாம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி அவர் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். இல்லைன்னா புதனுக்கு பெருமாளுக்கு உண்டான நாட்கள் ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசியோ தேய்பிறை ஏகாதசியோ, ஏகாதசி நாட்கள் அன்றைக்கி வீட்டில் கும்பிடலாம். பெருமாள் வழிபாடு இக்கணம் ரொம்ப சிறப்பு. ஏன்னா அடுத்து புதன் தான் நல்ல நிலைமைக்கு வராரு.
சரியா நேர்களே? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் உங்கள் ராசிநாதன் 1 8 கூடையவனும் அடுத்து வருகிற 15ஆம் தேதிக்கு மேலே ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு பார்வைக்கு வராரு. ஸோ செவ்வாய்க்கிழமை கூட புதன் வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வீட்டில் பெருமாள் வழிபாடு பண்ணலாம். ஒரு கல்லில் 2 மாங்காய். செவ்வாய் அன்றைக்கி செவ்வாயோட ஆதிக்கம் கிடைக்கும். அன்றைக்கி வந்து பெருமாளை கும்பிடுறது நல்ல விதமாக இருக்கும். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும் அந்த புதனுடைய வலிமையை கொடுக்கும். சரி, அவர் ராமபக்தன் தானே. ஆஞ்சநேயரோட அங்கே ஆஞ்சநேயரே வந்து அங்காரகன் அம்சம்தான். அதனால் செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது வந்து செவ்வாய் பகவானோட அனுக்கிரகத்தையும் கொடுக்கும், புதனுடைய அனுக்கிரகத்தையும் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் புதன் ரெண்டு கிரகங்களுமே கொஞ்சம் எதிர்ப்புத்தன்மை உள்ள கிரகங்கள். ரெண்டு பேத்துக்கும் பிடிக்காது, வெவ்வேறு நோக்கத்தில் இருக்கிறவங்க. செவ்வாய் வீரம், புதன் விவேகம். சரியா? புதன் வந்து எப்படினாலும் வளைஞ்சு கொடுத்து போயிடுவார். அது ஒரு அலிக்கிரகம், எப்படினாலும் வளைஞ்சு கொடுத்து போயிடுவார். ஆனால் செவ்வாய் அப்படி கிடையாது, ஸ்ட்ரைட்டாக இருப்பார், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, நியாயம் நீதி நேர்மையான சட்டம் பேசிகிட்டு இருப்பார். எதுக்கு சொல்ல வரேன்னா ரெண்டு பேருக்குமே ஒத்து போகாது. ஜனன ஜாதகத்தில் ரெண்டு பேரோட அருள் கிடைக்கணும், கோச்சாரத்திலே நமக்கு அருள் கிடைக்கணும், செவ்வாயோட அருளும் கிடைக்கணும், புதனோட அருளும் கிடைக்கணுமா செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதுக்கு சிறப்பு. ஸோ நீங்கள் செவ்வாய்க்கிழமை கூட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிடலாம். வீட்டில் பூஜை புனஸ்காரம் பண்ணதை காட்டிலும் செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரது மிகச் சிறப்பாக இருக்குது. இப்படி சில சூட்சும வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன்கள் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு கையில் காசு பணத்தோடு இருப்பீங்க, வசதி இருக்கும், போட்டி பந்தயம் லாட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், பிரச்சனை பண்ணுறவங்க நல்லாயிருக்கும், வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் பள்ளியில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்து இருக்கும், அதில் நல்லா வேலை பார்ப்பீங்க. சரியா? இந்த சூப்பர்வைசர் வேலை, ஃபோர்மேன் வேலை, மேனேஜர் வேலை, ப்ரைவேட்லேயும் சரி மற்ற நிறுவனத்திலும் சரி வேலை பார்க்குறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் கல்வி அறக்கட்டளை வச்சிருக்கவங்களும் நல்லாயிருக்கும். கல்வியாளர்கள், டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, பட்டிமன்ற நடுவர்கள், சொல்லிக் கொடுக்குறவங்க, பேசி திரிகிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக 5ஆம் இடத்துல கேது சேர்ந்து இருக்கிறனால மருத்துவத்துறையில் இருக்கிற நல்லாயிருக்கும். சித்தா, ஆயுர்வேதா, அலோபதி இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்க புதன் வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடம் லாபஸ்தானம், பெரிய வெற்றியை கொடுக்கிறது. ஒரே நேரத்தில் இப்போ வந்து புதனோட பார்வையும் குரு பார்வையும் ராகுக்கு வரதுனால 11ஆம் இடம் வழுக்கும். 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு நல்ல பலன்களை கொடுப்பார். இருப்பினும் அவர் சனியோட சேர்ந்து இருக்கிறாரு. சனி பகவானும் ராசிக்கு வேண்டியவர் தான், 10 11 கூடியவர் தான். அதனால் தொழில் நல்லாயிருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம், அதுபோக ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல், லாஜிஸ்டிக் வச்சுருக்கிறவங்க இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். இவங்களுக்கு நல்லாயிருக்கும். வண்டி வாகன யோகம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாகனம் வாங்கி போடலாம். சரியா நேர்களே? அது மாதிரி படித்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாழ்க்கையில் வழக்கில் வந்து வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அது பூர்ண வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு எதனாச்சும் கோர்ட்டில் கேஸு கீஸு நடந்துச்சுன்னா அதனோட போக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தோட்டம் துறவு வச்சிருக்கவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் மேசராசி நேயர்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான தண்ணியும் கிடைக்கும். விவசாயம் நல்ல நல்ல விதமாக போகும். பணம் தக்க சமயத்தில் பணம் கிடைக்கும். உங்களுக்கு தேவைக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்கும். ஒன்று உங்கள்கிட்ட இருக்கும், இல்லைன்னா யாராச்சும் வந்து உதவுவாங்க. ஸோ அந்த அமைப்பெல்லாம் வந்து ராகு கொடுப்பார். ராகு எப்படி கொடுப்பாருன்னா ஒரே நேரத்தில் புதன் பார்வையும் குரு பார்வையும் வாங்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராகு வந்து இப்போ ராசிக்கு 11ஆம் இடத்துல சுபத்துவமாக நல்லா இருக்கிறாரு. சரியா நேர்களே? பட் என்ன, சனியோடு சேர்ந்து கொஞ்சம் ஜாயிண்டில் இருக்கிறாரு. ஜாயிண்ட் வச்சர் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. செவ்வாயை பார்க்குறாரு, செவ்வாயை ராகு பார்க்குறாரு, ஆறாம் பார்வையால் பின்னோக்கி பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதன் டிஸ்டர்ப் ஆகிறாரு. சரியா நேர்களே? அவர் ஆறாம் இடத்துல இருந்தாலுமே செவ்வாய் பார்வையில் டிஸ்டர்ப் ஆகிறார் வருகிற 15/9 வரைக்கும். இந்த காலகட்டத்தில் என்ன சார் செய்யணும் அப்படின்னா அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு தான். செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது. ராகு சனி செவ்வாய் காம்பினேஷனை சரிப்படுத்தி விட்டுரும். சரியா? ஜோதிடத்தில் எதுவுமே தப்பு போகாது. ஜோதிடர்கள் வேணால் முன்ன பின்ன பேசலாம், ஆனால் ஜோதிடம் நல்லாயிருக்கும். ஜோதிடம் வந்து கரெக்டாக நம்ம அதை ஃபாலோ பண்ணி சொன்னோம்னா அந்த ப்ரிடிக்ஷன்லாம் அப்படியே நிற்கும். பலன்கள்லாம் வேறு சார். இப்போ மேசராசி நேயர்களுக்கு சொல்கிறேன், பலன்கள் எல்லோரும் சொல்லுவாங்க, அப்படியாகும் இப்படியாகும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாள், நட்சத்திரம், திதி, கர்ண யோகம், அதுதான் பஞ்சாங்கங்கிறோம். அந்த அமைப்பு பார்த்து சில வழிபாடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த வழிபாடு தான் நம்மளை காக்கும். நம்ம வழிபாடு சில பேர் வந்து அறியாமல் பண்ணுவாங்க. அறியாமல் செய்கிற வழிபாடெல்லாம் ஆபத்தில் உதவும். ஒரு வேடன், ஒரு கதை இருக்குது. ஒரு வேடன் வந்து ஒரு வில்வ மரத்தில் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்கிறான்னா, அந்த இலையை பிச்சு பிச்சு கீழே போட்டிருக்கிறான். அவனுக்கு தெரியாது, அவனுக்கு பக்தியெல்லாம் என்னன்னு தெரியாது, கோயில்லாம் என்னன்னு தெரியாது, சாமி என்னன்னு தெரியாது. அவன் வந்து வேட்டைக்கு வந்தவன் வந்து வேட்டையாடி முடிச்சுட்டு மரத்தில் ஓய்வு எடுக்கும்போது மரத்து மேலே ஏறி நின்றுக்கிட்டு அப்படி சும்மா சாஞ்சிக்கிட்டு கிளையில சாஞ்சிக்கிட்டு அந்த இலையை மட்டும் எடுத்து எடுத்து இலையை கிள்ளி கிள்ளி கீழே போட்டுக்கிறான். அவன் போட்ட இடத்துல வந்து பூமி கடியில் ஒரு லிங்கம் இருந்திருக்கு. அது தரை கீழே கொஞ்சம் தரையை தோண்டோம்னா கீழே கொஞ்சம் ஒரு லிங்கம் இருந்திருக்கு, வெளியே தெரியல. அவன் அந்த இலையை போட்டுகிட்டே இருந்திருக்கான். அந்த இலையெல்லாம் லிங்கத்தின் மேலேயே விழுந்திருக்கு. லிங்கத்துக்கு அவன் அர்ச்சனை பண்ணியிருக்கிறான். அவன் அறியாமலே லிங்கத்துக்கு வந்து வில்வலையை போட்டு அர்ச்சனை பண்ணியிருக்கிறான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் காட்டில் வந்து ஒரு சிங்கம் அவனை துரத்திருக்கு. உயிருக்கு ஆபத்தாக அவன் வந்து நிலை கொள்ளாமல் போயிருக்கும்போது சிவபெருமான் அவனை காப்பாற்றிருக்கிறாரு அப்படின்னு ஒரு வரலாற்று கதை இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம செய்கிற காரியங்கள், நம்மளை அறியாமல் செய்கிற சில காரியங்கள் நற்காரியங்களாக இருக்கும். ஆனால் அதோட பலன் அப்போ தெரியாது. நம்ம கஷ்டம் வரும்போது, காராகரத்தில் இருக்கும்போது அந்த கடவுள் நம்ம காப்பாற்றுவார். அதுக்காக தான் அனுதினமும் இறைவனை நினைக்கணுங்கிறது. சரியா நேர்களே? சில பேர் தெரியாமல் சில புண்ணியங்களை தேடிக்கிறவாங்க, சில பேர் தெரிஞ்சு செய்வாங்க, தெரிஞ்சு புண்ணியத்தை தேடிக்கிறவாங்க. புண்ணியம் தேடுறதுக்கு என்ன, இந்த கலியுகத்தில் பக்தி தான். பக்தி, தவம், அதுக்கடுத்து நிறைய இருக்குது. சரியா நேர்களே? தானம் தர்மம்லாம் இருக்குது, அதெல்லாம் அடுத்து பண்ணிக்கலாம். அதெல்லாம் பொருள் உதவியோடு செய்யணும். ஆனால் பக்திங்கிறது தனி மனிதன் ஒருத்தன் செய்யலாம். இறைவனை வழிபடுறது, இறை நாமத்தை சொல்கிறது, அந்த நாள் நட்சத்திரம் பார்த்து சொல்கிறது, சூட்சும வலு என்றைக்கு இருக்கோ அன்றைக்கி பார்த்து இறை வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு வந்து மேசராசிக்கு வந்து கிரிட்டிக்கலாக என்ன சார் இருக்குன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. குரு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. மூணில் குரு உபசன ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. 9 கூட 9க்கு ஏழாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்பா வழி உறவு நல்லாயிருக்கும், தகப்பன் வழி உறவு நல்லாயிருக்கும். இருப்பினும் 12 கூடவன் 12க்கு 4ஆம் இடத்துல இருக்கிறனால, கேந்திரத்தில் இருக்கிறதுனால விரயம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் விரயம் இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து பணம் நிறைய செலவு பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில்.
அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே நிலைமை மாறும். குரு அதிசாரம் எடுத்து 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். பரவாயில்ல, சரியா? 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல போய் உச்சம் அடைவார். ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் குருவோடைய போக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரைட்டு. எதுக்கு நான் எல்லா கிரகங்களையும் நான் சொல்கிறேன்னா, பலன்கள் வந்து ஒரு கிரகம் மட்டும் கொடுக்காது. ஒரு கிரகம் கொடுக்குற பலனை இன்னொரு கிரகம் கெடுக்கும். இல்லைன்னா ஒரு கிரகம் கொடுக்குற பலனை இன்னொரு கிரகம் ஆதி இருக்கும். கூட்டணியை பொறுத்து தான். இப்போ நம்ம எலெக்ஷனில் பார்க்குறோம்ல, ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ, எந்த கட்சி அதிகமான கூட்டணி போட்டு நிறைய பேர் அந்த கூட்டணியில் மெம்பர்ஸாக இருக்காங்களோ அந்த கட்சி ஜெயிச்சிரும். வலுதான், கூட்டணி வலுதான். அது மாதிரி கிரகங்கள் வந்து கூட்டணி போட்டு தான் பலன்கள் கொடுக்கும். ஒரு ஜாதகரை கெடுத்தாலும் சரி கொடுத்தாலும் சரி, கிரகங்கள் கூட்டணி போட்டு தான் செய்யும். எந்த ஒரு தனிப்பட்ட கிரகமும் ஒரு மனிதனுக்கு வந்து கெடுதலை கொடுக்காது, கூட்டணி போட்டு தான் செய்யும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கூட்டணி போட்டு யோகத்தை கொடுக்குற கிரகங்கள் இப்போ யாரும் பார்த்தோம்னா சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன். இந்த கிரகங்கள் தான் இப்போதைக்கு உங்களுக்கு கூட்டணி போட்டு பலன்களை கொடுக்குது. அதில் சுக்கிரன் 2, 9 கூடியவன், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, கலசார ஸ்தானாபதி. குடும்பத்தில் ஒரு இணக்கம் இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும், பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும், பணப்பழக்கம் நல்லாயிருக்கும், இன்டெகிரேஷன் நல்லாயிருக்கும். அக்கம் பக்கம் சொந்த பந்தம், உறவினர்கள், கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடம் வலுப்படுது. சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. வருகிற 13ஆம் தேதி வரைக்கும் பார்க்குறாரு, செப்டம்பர் 13 வரைக்கும் நல்ல அமைப்பு தான். 10ஆம் இடம் வலுக்கும். சரியா நேர்களே? 10ஆம் இடம் வந்து சூப்பராக இருக்கும். கர்மஸ்தானம் வலுக்கும். கோயில் குளத்துக்கு போவீங்க. குறிப்பாக வைஷ்ணவ வழிபாடு நல்லாயிருக்கும். மகரம் சனி பகவானோட வீடு. சனி பகவான் வந்து மேக்சிமம் வந்து ஈஸ்வர பற்றம் பெற்றவராக இருந்தாலுமே சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்ததாக பார்க்கப்படுகிறது. அதனால் மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து வைஷ்ணவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அதைத்தான் நான் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கணக்கு கரெக்டாக இருக்கும். கூட்டி கழித்து பார்த்தோம்னா கணக்கு கரெக்டாக வரும். ஏன்னா 10ஆம் இடம் பூஜ்ய மனஸ்காரத்தை குறிக்கிற இடம். சுக்கிரன் பார்வை தனித்த சுக்கிரனை பார்க்குறாரு. அது வருகிற 28ஆம் தேதி வரைக்கும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து 4ஆம் இடத்துல மனசானத்தில் இருக்கிறாங்க. லட்சுமி நாராயண யோகம் பரிபூர்ணமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வழி வகுத்துக்கணும். பெருமாள் வழிபாடுனா புதன்கிழமை போகலாம், சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகலாம். சரியா? செய்யணும். நம்ம செஞ்சோம்னா நம்ம பிரச்சனை தீரும். தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, குறிப்பாக விவசாயம் பண்ணுறவங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10ஆம் இடம் உங்களுக்கு இன்னும் மகரம் வருது. மகரம்னா சனி பகவான் பட்ட தொழில், சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில். என்ன தொழில் சார் அப்படின்னா கட்டட தொழில். கட்டடத்தில் வந்து சப்கான்ட்ராக்ட் தொழில், கம்பி கட்டுறது, பலகை அடைக்கிறது, ஜல்லி மணல் சப்ளை பண்ணுறது, காங்கிரீட் போடுறது, அது போக வந்து கூலி வேலை பார்க்குறது, பேப்பர் வேலை, பிளாஸ்டிக் பொருட்கள், பழைய கழிவுப் பொருட்கள் வேலை, அதில் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது, டாஸ்மார்க்கில் ஒயின் ஷாப்பு இது எடுக்கிறது. ஏன்னா சனி பகவான் நீச தெரிவித்துக் கொள்ளவர் தான். ஸோ நீச திரவியம்ங்கிறது டாஸ்மார்க் ஒயின் ஷாப்பை சொல்லலாம். அதில் பார் எடுத்து செய்கிறவங்க, அதில் வேலை பார்க்குறவங்க, கிருஷ்ணா ஆயில், ஃபெனாயில், கழிவுப் பொருட்கள், டெட்டாயில், வீட்டுக்கு கழிவுப் பொருட்கள், சேனிட்டரி பொருட்கள் சம்மந்தப்படுறது, ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சிருக்கிறது, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். மரம் சம்மந்தப்பட்ட கடை வச்சிருக்கிறது. மரம் சூரியனுக்கு வரும். இருந்தாலும் வந்து அந்த மரத்தை வந்து இது பண்ணுறாங்களே, அதை என்ன அந்த நிலை ஃப்ரேம் இதெல்லாம் செய்கிறாங்களே, தச்சு வேலை பார்க்குறாங்களே, அதெல்லாம் வந்து சனி பகவான் தான் செய்வார். எந்த வேலை, கூலி வேலை, வெயில் நின்று பார்க்குற வேலை, உடலை வருத்தி வேலை பார்க்குறது எல்லாமே சனி பகவான் தான் வருவார். அதனால் அந்த வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா நேரில் இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பழைய பொருட்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே சனி பகவான் சம்மந்தப்பட்டது தான் வரும். ஆயில் என்ன கடை, சரியா, என்ன கடை சொல்கிறோம்ல, ஆயில் ஸ்டோர், அவங்களுக்கும் சனி பகவான் ஆதிக்கத்தில் வரும். அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் நல்லதாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க பணியில் கார்பரேஷனில் வேலை பார்க்குறவங்க, ஊராட்சி மன்றத்தில் வேலை பார்க்குறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போல்லாம் துப்புரவு பணியாளர்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மெட்ராஸில் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இப்போ ஓரளவு ஓஞ்சி போச்சு, மதுரையில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது அவங்களோட கொள்கை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள்லாம் அடுத்த வருகிற நாட்கள் நல்லாயிருக்கும். அந்த தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழில் சார்ந்த விஷயங்கள் லாபத்தை கொடுக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? 10ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால பொதுவாக தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். செய்கிற கர்மம் காரியம் நல்லாயிருக்கும். நீங்கள் செய்கிற வினைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பித்தோம்னா அது நம்ம போக்கிலே வந்துச்சுன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியில்லைன்னா எதிர்வினை ஆயிரும். அதை தான் சொல்லுவாங்க, தொட்ட காரியம் தொடங்க மாட்டேங்கி, காரிய தடங்கள்மாங்க. இனிமேல் காரிய தடங்கள்லாம் இருக்காது, மலை மலன்னு இருக்கும். சரியா நேர்களே? சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் உடன் பிறந்தவர்கள் அவங்களோட உதவி நல்லா இருக்கும். யோக போகங்கள் நல்லா இருப்பீங்க. யோகமும் இருக்கும், போகமும் இருக்கும். யோகம்னா என்ன? காரிய அனுகூலம். போகம்னா என்ன? கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம். தாம்பத்தியம் இனிக்கும், சுவைக்கும், தித்திக்கும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பிறருடைய சொத்து வர்றதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் வீட்டுக்கு வர்ற அந்த உறவினர் ஒருத்தர் வர்றாரு. யார்? நரசிங்க பெருமாள் உங்கள் வீட்டுக்கு வர்றாரு. அவர் வந்து ராசியில் உள்ள கஷ்டத்தெல்லாம் போக்கி மற்ற கிரகங்களுடைய கெடுதன்மையெல்லாம் நீக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அந்த உறவினரை நல்லபடியாக வச்சுக்கோங்க, அவர் பாதுகாத்து வச்சுக்கோங்க. வருகிற பங்குனி வரைக்கும் பெருமாள் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. நான் ஒவ்வொரு அடுத்தடுத்து போகிற வீடியோவில் அந்நேரம் சில மாற்றத்தை சொல்லுவேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சொல்ல முடியாது. ஏன்னா கிரக நிலையில் மாறும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், வருகிற 7ஆம் தேதி கிரகணம் நடக்குது. கிரகணம் எங்கே சார் நடக்குதுன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும். 11ஆம் இடத்துல சனி பகவான், ராகு, சந்திரன் இந்த கூட்டணி. சனி பகவான் 11ஆம் இடத்துல இல்லை, 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. இருந்தாலும் ராகுவோட கனெக்ஷன் வச்சிருக்கிறாரு. சரியா? ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கிறாரு. அவர் 5 டிகிரியில் இருக்கிறாரு, இவர் 24 டிகிரியில் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 9 டிகிரிக்குள்ளே உள்ளே இருக்கிறாரு, 10 டிகிரிக்குள்ளே உள்ளே இருக்கிறாரு. ஸோ சனி ராகு இணைவு தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, பலன்களில் நான் வந்து அப்பப்போ நிறைய பேர் சொல்கிற நினைப்பாங்க, இவர் என்னடா ஒவ்வொரு போடுற வீடியோ ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வழிபாடை சொல்கிறாரும்பாங்க. நான் அப்பப்போ முக்கியமான வழிபாடை சொல்லுவேன். பொதுவான வழிபாடு ஒன்று இருக்கும். சரியா? இப்போ நம்ம கிளாஸ் ரூமுக்கு டீச்சர்னு ஒருத்தர் இருப்பார், கிளாஸ் டீச்சர்னு ஒருத்தர் இருப்பார். ஆனால் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு டீச்சர் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான் எந்த சப்ஜெக்ட் வீக்காக இருக்கோமோ அதுக்கு வந்து நம்ம வந்து அதிகமாக ஸ்டடி பண்ணணும். இங்கே அதான் வந்து நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. நான் இப்போ அடுத்து போடுற வீடியோவில் வந்து இன்னொரு தெய்வத்தை கும்பிடுங்க அப்படிமே. ஆனால் பொதுவாக கும்பிடுறது லட்சுமி நரசிம்மரை கும்பிடணும், சிங்கப்பெருமாள் வழிபாடு பண்ணணும். ஆனால் அந்த டைமிங்குக்கு சில தெய்வத்தை கும்பிடணும். இதெல்லாம் பார்த்து நம்ம யோசனை பண்ணி சிரத்தை எடுத்து செஞ்சோம்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். சரியா? வருவது வாசப்படியோடு போயிடும், தலைக்கு வருது தலைப்பானோட போயிடும். நமக்கு வந்து எந்த கெடுபலன் இருக்காது. புரிஞ்சுக்கணும். சரியா? இவ்வளோ தூரம் நான் அழுத்தி வருத்தி சொல்கிறேன்னா விஷயம் இல்லாமல் சொல்லலை. நான் வந்து சும்மா யூடியூப்பில் போட்டுட்டு போகிற ஜோதிடர் கிடையாது. தினமும் 3-4 ஜாதகம் பார்க்குறேன். நிறைய ஜாதகம் வருது. நான் தான் 4 டைம் வாங்கி கொஞ்சம் பார்க்குறேன், எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன்.
நமக்கு பார்க்குறோம் தனிப்பட்ட மனிதனுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்குன்னு பார்க்குறோம். தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த ஜாதக கட்டத்தை ஆராய்ஞ்சு அவனுக்கு சாதக பாதங்கள் பலன் சொல்கிறதா ஒரு ஜோதிடர் ஒரு கடமை. இந்த யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் பத்தொம்போதாக சொல்லிட்டு போகிறது, யாரும் திருப்பி கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் வேணால் கமெண்ட் பாக்ஸில் கேட்பீங்க, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, எனக்கு நிலைமை இப்படி இருக்குன்னு போய்ங்க. மற்றபடி யாரும் கேட்கறது கிடையாது. ஆனால் ஒருத்தவங்க வந்து பணம் கட்டி என்கிட்ட பார்க்குறாங்கன்னா அவனுக்கு நான் கண்டிப்பாக பலன் சொல்லணும், கரெக்டாக சொல்லணும். ஆயிரக்கணக்கான ஜாதகம் பார்த்துருக்கிறேன், எத்தனை நிறைய நேரில் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் என்கிட்ட இருக்குது, நான் அதெல்லாம் போட மாட்டேன். எதுக்குன்னா நமக்கு விளம்பரம் தேவையில்லை, ஒரு நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை, அது எங்கே இருந்தாலும் அதுக்கு பேர் வந்துடும். அதுபோல தான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஜோதிடர் வந்து ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும், அப்சர்வேஷன் பண்ணணும். அதை வந்து டாக்டர் எப்படி நோயை கண்டுபிடிக்கிறாரோ அது மாதிரி ஜாதகர் என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து தீர்வு சொல்லணும். ரைட் நேர்களே, நாம் அந்த வேலையில் பார்க்குறதுனால தான் நான் கொஞ்சம் எலாபரேட்டாக பேசுவேன். இன்னும் வீடியோ கேட்குறவங்களுக்கு சில பேருக்கு போர் அடிக்கும், என்னடா இருந்தாலும் சுற்றி வளைஞ்சு நீட்டி முழங்கிட்டு இருக்கானேன்னு. உண்மை அதுதான். சரியா நேர்களே, நீங்கள் நல்வழிப்படணும், அவ்வளோதான் என்னுடைய நோக்கம். நீங்கள் நல்லா இருக்கணும், அதுக்காகத்தான் நான் கொஞ்சம் சேர்த்து சொல்கிறேன். ரைட்டு, இப்போ வந்து எதுக்கு சொல்ல வந்தேன்னா, சில நேரம் பொது வழிபாடு ஒன்று இருக்கணும். அப்பப்போ அவசரத்துக்கு வந்து சில தெய்வங்களை இடையில நீங்கள் கும்பிட்டீங்கன்னா பிரச்சனை தீரும். அதுக்காக தான் சொல்ல வந்தேன் நான். இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். தந்தை வாழ்க்கையில் ஒரு அப்பா வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா சூரியன் கிரகணத்தில் இருக்கிறாரு, 9 கூட 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால, 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தாலுமே சூரியன் கிரகணத்துக்கு உட்பட்டதுனால அப்பா வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். தகப்பனோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, அப்பா கிட்ட விட்டு கொடுத்து போங்க. திடீர் யோகம் இருக்கும், நல்ல லாபம் இருக்கும். சரியா நேர்களே? ஸோ மேசராசிக்கு கூட்டு கழித்து பார்த்தோம்னா 100க்கு 70% நல்லா இருக்கும் வருகின்ற மாதங்கள். ஆனால் பெருமாள் வழிபாடு மிக சிறப்பை தரும். வேறு என்ன சார் கிரகங்கள் அப்படி எடுத்தோம்னா, குரு 3ஆம் இடத்துல வந்து சுயசாரம் எடுத்திருக்கிறாரு, புனர்பூச நட்சத்திரம் எடுத்திருக்கிறார். பரவாயில்ல, 3 9 12 கூடியவன் 3ஆம் இடத்துல சுயசாரம் எடுத்திருக்கிறது நல்ல அமைப்பு தான். சுயசாரம் எடுத்த குரு வந்து சில நல்ல பலன்களை கொடுப்பார். பொதுவாக எந்த ஒரு கிரகமே சுயசாரம், சுப கிரகங்கள் சுயசாரத்தை எடுக்கலாம். ஏன்னா குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடங்கிறது வந்து என்ன, கொஞ்சம் ஒரு மறைவு ஸ்தானம் தான், ஒரு 25% மறைவு தான் 3ஆம் இடம். ஸோ 3ஆம் இடத்துல குரு வந்து உங்களுக்கு இப்போ சுயசாரம் எடுத்திருக்கிறனால உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். ஓரளவு கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், இணக்கமாக இருப்பீங்க. திருமண வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்கும், திருமண காரியங்கள் நல்லபடியாக முடியும். திருமணம் ஆனவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. சிக்கனம் இருக்கும், ஆள் சிக்கனமாக இருப்பீங்க. சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதனால் கையில் காசு பணம் அதிகம் இருந்துச்சுன்னா சிக்கனம் பண்ணிடுங்க. சிக்கனம் தான் ரொம்ப முக்கியம். சேவிங்ஸ் சரியாக டெபாசிட் பண்ணுங்கள். அதுபோக வந்து நண்பர்கள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். நண்பர்கள் நல்லபடியாக இருக்க மாட்டானுங்க. ஆனால் புதனும் இப்போதைக்கு கேதுப்படியில் இருக்கிறனால, நட்பை கொடுக்குற புதனும் கேதுப்படியில் இருக்கிறதுனால உங்களுக்கு வருகிற 13 9ஆம் தேதி வரைக்கும் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வட்டம் போட்டு வாழுங்க. என் ஃப்ரெண்டு அதை சொன்னான்னு டக்குன்னு செஞ்சிடாதீங்க, சிக்கலில் மாட்டிக்கிறவங்க. அதுபோக பெரியவரோட ஆதரவு இருக்கும், அது ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பத்தில் பெரியவங்க 2 பேர் இருக்கணும். சரியா? சில பேர் தனியாக குடும்பம் இருப்பாங்க, கல்யாணம் ஆகிட்டு தனியாக புருஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் தாய் தப்பங்கிட்ட உறவுல இருங்க. அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யுங்க. அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்டிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக முடியும். அதுபோக மனைவி பேச்சையும் கேளுங்க. மனைவி ஒரு மந்திரி. இந்த காலகட்டத்தில் மேசராசி ஆண்களை சொல்ல விஷயம் என்னென்னா, மனைவி பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மனைவி பேச்சை கேட்டு நடந்தோம்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆயிடலாம். சரியா? வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அதுபோக இந்த காலகட்டத்தில் எதையும் ஈஸியாக டயக்னைஸ் பண்ணிடுவீங்க.
அதாவது எதையும் யூகிக்கிற தன்மை இருக்கும். அது வந்து பல சக்ஸஸை கொடுக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்கள நல்லபடியாக ஊழியம் பண்ணுவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொன் பொருள் வசதி இருக்கும். எழுத்து வேலை நல்ல பண்ண இருக்கும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். கதை எழுதுறவங்க, கட்டுரை எழுதுறவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, ஆசிரியர்கள், நாவலாசிரியர்கள், இப்படி எழுதி பிழைக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். பின்னணி பாட்டு எழுதுறவங்க, இப்படி நிறையா சொல்லலாம். அதுபோல் வெகுஜன தொடர்பு நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் இடமாற்றம் இருக்கும். அடிக்கடி இடமாற்றம் இருக்கும். சில பேர் வந்து வாடகை வீட்டில் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் இடமாற்றம் தவறுங்க. ஆனால் 4ஆம் இடத்துல சுக்கிரன் வந்துட்டார், ஒரு ஸ்டெபிளைஸ் ஆயிரும். இருப்பினும் இடமாற்றம் இருக்கும். என்ன நினைப்பாங்க, இந்த வீடு சரியில்லை, அடுத்த வீட்டுக்கு போகலாமா, வேறு வீட்டுக்கு போகலாமான்னு மனசுக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நேராக்கிக்கோங்க. வீட்டில் சொந்த பந்தத்தாலும் சரி, தாத்தா பாட்டியாலும் சரி நல்ல யோகம் இருக்கும். அவங்களோட சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். சில பேர் உத்தியோகத்துக்காக இப்போ தாய் தப்பனை பிரிஞ்சு போவீங்க. சரியா, உத்தியோகம் பண்ணுறதுக்காக திருமணம் ஆகாதவர்கள் உத்தியோகம் ஆகாததுக்காக தாய் தப்பனை பிரிஞ்சு போவீங்க. அது நல்லது தான். எந்த ஒரு மனிதன் பிரித்து கொஞ்ச நாள் இருக்கிறானோ அப்போ தான் அவனுக்கு நல்லது கிட்ட தெரியும். அடக்கோழி மாதிரி அம்மா அப்பா கிட்டே இருக்கக்கூடாது. இங்கே நிறைய பேருக்கு அதான் பிரச்சனை. ஹோம் சிக் அப்படிம்பாங்க. நல்லா படிச்சிருப்பான், நல்லா டேலண்டாக இருப்பான், ஆனால் தாய் தப்பனை விட்டு பிரிய மாட்டான். பழகணும், 4 இடத்துக்கு போகணும், வெளியே இருக்கணும், அங்கே தங்கி அங்கே அட்மாஸ்பியரை பார்த்து பார்க்கணும். இந்த பிரபஞ்சத்தோடு வாழ்கிறதுக்கு பழகிக்கணும். இந்த இயற்கை வந்து நமக்கு உதவுறதுக்கு எந்நேரம் ரெடியாக இருக்குது. நம்ம தான் அதுக்கு தயாராகணும். ஓகே நேயர்களே, இப்படி நிறைய பலன்கள் சொல்லிட்டே போகலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. யோக காலமாக தான் பார்க்கப்படுகிறது. கிரகணம் வந்து வருகிறது. சரியான கிரகணத்துக்கு முடிஞ்சால் தனியாக வீடியோ போடுறேன், இல்லைன்னா இப்போயே சொல்லிவிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். கிரகணம் வந்து 7/9/2025 இரவு ஆரம்பிக்குது. 10 மணிக்கு மேலே ஆரம்பித்து 1:30 வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கிரகணத்தை கண்ணில் பார்க்கலாம். சந்திர கிரகணம் இந்த நூற்றாண்டிலே நடக்கிற முதல் கிரகணம். கண்ணால் பார்க்கலாம். சந்திரன் உங்கள் ராசிக்கு 4 குடைவன் வந்து கிரகணத்தை நோட் பண்ணுறாரு. தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. தாய்வழி உறவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி அவர் ரேவதி நட்சத்திரத்துக்கு போத வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல கிரகணம் நடக்கு. 12ஆம் இடத்துக்கு போய் ரேவதி நட்சத்திரத்தை பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி கிரகணம் நைட்டில் தான் நடக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டில் சாப்பிட்ருங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க. சரியா? அன்றைக்கி என்ன கிழமை சார் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் நடக்குது. சரியா? விடிஞ்சா திங்கக்கிழமை. அதனால் வந்து என்றைக்கு இங்கிலீஷ் டேட்டை பார்த்தோம்னா இங்கிலீஷ் டேட்டு வந்து ஆமாம் திங்கக்கிழமை தான். திங்கக்கிழமை கிரகணம் முடிஞ்சிடும், ஞாயிற்றுக்கிழமை நைட்டில் நடக்குது. சரியா? ஸோ ஆவணி 22ஆம் தேதி இரவு நடக்குது. ஆவணி 22 இரவு கிரகணம் நடக்குது. அன்றைக்கி வந்து கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கிரகணம் நடக்கும்போது இரவு நேரத்தில் வந்து அதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா கிரகணம் நடக்கும்போது ஒரு கரு உற்பத்தி ஆச்சுன்னா அந்த குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்காது. இதை நான் ஒரு அவுட்லைனாக தான் சொல்கிறேன். இதை யாரும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அந்த நேரம் வந்து அன்றைக்கி ஒரு நாள் அந்த உடல் உறவை தவிர்க்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு ஜோதிடர் என்ற முறையில் சொல்கிறேன். ஏன்னா கிரகணம் நடக்கும்போது கொஞ்சம் தனிச்சு இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், இறை நாமத்தை சொல்லணும். சந்திரன் மனோகாரகன், மனதுக்கும் உடலுக்கும் உரியவன். இந்த காலகட்டத்தில் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, மனதால் பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இறை நாமத்தை சொல்லணும். நைட்டில் சாப்பாடு பொருட்கள் மிச்சம் இருக்குது, தோசை மாவு, பால் எதனாச்சும் மிச்சம் இருக்குன்னா அதில் தர்ப்பப்புல்லை போட்டு விட்ருங்க. குறிப்பாக குழந்தை வச்சுக்கிறவங்க குழந்தை கவனமாக பார்த்துக்கோங்க. இரவில் சந்திரனை கிரகணத்தை பார்க்குறவங்க பார்க்கலாம். வீட்டுக்கு வந்து மாடியில் நின்றுட்டு நீங்கள் பார்க்கலாம்.
வெறுங்கண்ணால் கூட பார்க்கலாம். கொஞ்சம் கூச்சப்படுறவங்க பயப்படுறவங்க பிளெயின் கிளாஸை வச்சு பார்க்கலாம். சரியா? பிளெயின் கிளாஸை வந்து கண்ணாடியில் போட்டுக்கிட்டு பார்க்கலாம். சும்மா நீங்கள் ஸ்பெக்ஸ் போட்டிருந்தா கூட ஸ்பெக்ஸை போட்டு கூட பார்க்கலாம். சந்திரன் நல்லா தெரிவார். ஆனால் நேரம் மேகமூட்டம் இல்லாமல் இருக்கணும். வானம் கிளியராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிரகணம் நல்லா தெரியும். நம்ம இந்தியாவில் நல்லா தெரியும், ஆசிய கண்டத்தில் நல்லா தெரியும். 10 மணியிலிருந்து நைட்டு 1:30க்குள்ளே முழு கிரகணம் தெரியும். சரியா? நம்ம இந்திய டயத்தின்படி. ஓகே, மற்றபடி கிரகணத்துக்கு வேறு ஒன்றும் கிடையாது. தோஷம் இருக்குது. கிரகணத்தில் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு தோஷம் இருக்குன்னா, அசுபதிக்கு தோஷம் இருக்குது, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தோஷம் இருக்குது. ஸோ அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மறுநாள் காலையில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அதுபோக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் நடக்கிறதுனால உடன் பிறந்த சகோதரர்கிட்ட அனுசரித்து போங்க. பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. சகோதர விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இரவு பயணம் பண்ணுறவங்க, சார் அன்றைக்கி நைட்டில் நான் எங்கேனாச்சும் ட்ராவல் பண்ணணும், வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கிளம்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரகண டயத்தன்னைக்கு வெளியே போகலாம். என்ன நேரம் வந்து சாமியை கும்பிட்டு நெத்தியில் விபூதியை பூசிட்டு வீட்டில் இருந்து விபூதியை எடுத்துகிட்டு ஓம் நம சிவாய நமகன்னு சொல்லி ஒரு பொட்டணமாக போட்டு உங்கள் சட்டை பாக்கெட்லேயோ லக்கேஜில் வச்சுட்டு போங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தர்ப்பப்புல்லம் போட வேண்டாம். தர்ப்பப்புல் வந்து உணவுப் பொருளை தான் போடணும். அது வந்து பாயில் பண்ண பொருளை தான் போடணும் இல்லையா, ஹார்ட் பொருட்கள்லாம் போட வேண்டாம். ரா மெட்டீரியல் மேலாம் போட வேண்டாம், அவசியம் இல்லை. சமைத்த பொருட்கள் மேலே தான் தர்ப்பப்புல் போடணும். அது மிச்சம் இருந்தால் தான். அது நைட்டு நடக்கிறதுனால நம்ம சாப்பிட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சுருவோம். என்றைக்குமே வீட்டில் வந்து இரவில் வந்து கிச்சனில் வந்து சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவி வைங்க. சில பேர் அப்படியே போட்டுருவான், அதுதான் வீட்டில் வந்து பிரச்சனையே. பாத்திரங்கள் வந்து கழுவி இருந்துச்சுன்னா மகாலட்சுமி இருப்பாள். நைட்டில் வந்து கிச்சன் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ஒரு குடும்பத்தில் கிச்சனும் பூஜை அறையும் சுத்தமாக இருந்துச்சுன்னா தெய்வம் அங்கே வந்து இருக்கும், தெய்வம் வாழும். நிறையா இருக்குது. நான் ஒன்று ஆரம்பிச்சுட்டு எங்கேயோ போயிட்டுருக்கிறேன், ஆனால் எல்லாமே உண்மைதான். நான் என்னோடய அனுபவத்தை உங்கள்கிட்ட அப்படியே ஷேர் பண்ணுறேன். சரியா? அதனால் வீட்டில் கிச்சனையும் பூஜை அறையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. கிச்சன் ரொம்ப முக்கியம். கிச்சனில் தான் அன்னலட்சுமி வந்து குடியிருப்பா. சரியா? அந்த அன்னலட்சுமி வந்து குடியிருக்கிற இடம் கிச்சன் தான். அங்கேருந்து எல்லாமே ஆரம்பிக்கும். ஒரு வீட்டில் கிச்சன் நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீடு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மகாலட்சுமி தங்குறதுக்கு ஒரு ஏதுவான இடமா பார்க்கப்படும். ஸோ நைட்டில் பாத்திரம் கழுவி வச்சுருங்க. கிரகணத்தை பார்க்குறதா பாருங்கள். இல்லைன்னா இறைநாமத்தை சொல்லிட்டு சிவநாமத்தை சொல்லிட்டு நைட்டில் தூங்கிருங்க. நான் சொன்ன நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, எந்த நட்சத்திரம்? கிருத்திகை அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோயிலுக்கு போங்க. சரியான நேரத்தில் காலையில் விநாயகர் கோயிலுக்கு குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு விளக்கு போட்டு வந்துட்டு கடமைகளை செய்யுங்க. மற்றபடி நல்லா இருக்குது. சிங்கப்பெருமாள் வழிபாடு மட்டும் பேசி நடத்துங்க. வீடு தேடி வருகிறார். வீடு தேடி ஒரு நல்ல உறவு, ஒரு நல்லவர் வருகிறார். அவர் நல்லபடியாக வச்சுக்கோங்க. அவர் விட்டுறாதீங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடுகூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.